அத்தியாயம் ஒன்று. அல் பாத்திஹாalfathiha தோற்றுவாய்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
الحمد لله رب العالمين.
எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன்.
الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன்.
مالك يوم الدين.
தீர்ப்பு நாளின் அதிபதி.
إياك نعبد وإياك نستعين.
எனவே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம்.
اهدنا الصراط المستقيم.
எங்களை நேர் வழியில் செலுத்துவாயாக.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்கள் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள்.